நம்ம saregamapa Little Champ Season 3 பொறுத்த வரைக்கும் இதனுடைய பிரம்மாண்டமான Grand finale live இப்போ முடிவடைஞ்சிருக்கு. இதுல பல இசை ஜாம்பவான்கள் முன்னிலையில, குறிப்பா யுவன் சங்கர் ராஜாவோட முன்னிலையில நம்ம 6 ஃபைனலிஸ்ட் குழந்தைகளும் அற்புதமா பாடி தெரிக்க விட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இதுல யாரெல்லாம் வெற்றி பெற்று டைட்டில் வின்னர் மற்றும் ரன்னர் அப் ஆகி அதற்கான பரிசுகளை பெற்றிருக்காங்கன்றதை பத்தி பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேல இலங்கையினுடைய ஈழத்திலிருந்து வந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனது பெரிய அளவில் கவர்ந்த கில்மிஷா அவர்கள் இதனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று அதற்காக 10 லட்சம் ரூபாய் கேஷ் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த சீசன் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி சோசியல் மீடியா ரொம்ப சென்சேஷனலா இருந்த நம்ம Ruthresh அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆகி அதற்காக 3 லட்சம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்காரு. அதன் பிறகு இந்த சீசன்ல ரொம்பவே கியூட்டா ஒவ்வொரு வாரமும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி அசத்தின நம்ம sanjana அவர்கள் செகண்ட் ரன்னர் அப் ஆகி அதற்காக 2 லட்சம் ரூபாய் கேஷ் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த சீசன்ல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி முதல் ஃபைனலிஸ்டான Rikshitha அவர்கள் இந்த சீசனுடைய தேர்ட் ரன்னர் அப் ஆகி 1 லட்சம் ரூபாய் வர்த்துள்ள பிரைஸ் வாங்கியிருக்காங்க. கடைசியா நம்ம Kanishkar மற்றும் Nishanth Kavin அவர்கள் 5வது மற்றும் 6வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த saregamapa Little Champ Season 3 grand ஃபினாலேல வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளுக்குமே எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த கிராண்ட் ஃபினாலேல பாடின 6 திறமையான குழந்தைகளை உங்களுடைய ஃபேவரட் Singer யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியோ அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.